ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. நம்ம அடீனியம் சேல் வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃப்ளவர் வந்து இதுதான். ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. பார்க்கும்போதே வந்து அந்த ரெட் கலர் ஸ்ட்ரைப் வந்து நல்லபடியாக எடுத்து காமிக்குது. இந்த பூ வந்து இதுக்குள்ளாடி ஒரு ப்ரௌன் கலர் வரும், ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு வரும். அதுதான் கொஞ்சம் கூட அட்ராக்ஷனாக இருக்குது. இன்னொரு பூ அதில் வந்து இன்னொரு பூ நல்லா விரியாமல் இருக்குது. உள்ளாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு வரும். ரொம்ப சூப்பரான வெரைட்டி. நம்மக்கிட்ட அடீனியம் சேலுக்கு வர்றது எல்லாமே 200, 250, 300 ரேட்டில் வரக்கூடியது தான். 70 ரூபா கொரியர் சார்ஜு. 4 இல்லைன்னா 5 பிளான்ட்ஸ் இந்த 70 ரூபா கொரியர் சார்ஜில் வாங்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர். ரொம்ப சூப்பராக அழகான ஃப்ளவர். அடுத்த வெரைட்டி இதுதான். இதுவும் வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி. நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு வெரைட்டி தான் இது. இதில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப், ரெட் கலர் ஸ்ட்ரைப் வந்திருக்கு. இதுவும் வந்து ஃபுல்லாக விரியலை, 2-3 பட்ஸ் இதில் நிற்குது. ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதுதான் அடுத்த வெரைட்டி. அடுத்த வெரைட்டி பாருங்க, என்ன குட்டியான ஒரு வெரைட்டி. ரொம்ப குட்டியாக என்னோட கையில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ரோஜா பூவெல்லாம் வாங்கும்போது பட்டன் ரோஜா இருக்குல்ல, நல்ல குட்டி பூவாக வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க என்கிட்ட, சிஸ்டர் இந்த குட்டியாக பூக்கிற அடீனியம் ஃப்ளவர் இருக்கான்னு கேட்பாங்க. இதுதான் அந்த வெரைட்டி. இதில் வந்து குட்டி குட்டியாக பூ வந்தாலும் நிறைய கொத்தாக பூக்கும். இதில் நீங்கள் பாருங்கள், ஒரு பிரான்ச்சில் தான் எவ்வளோ ஃப்ளவர் பட்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். குட்டி பூவாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து நிறைய பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ரொம்ப சூப்பரான வெரைட்டி. ரெட் கலரில் ரொம்ப அழகாக அட்ராக்ஷனாக இருக்குது ஃப்ளவர் பார்க்குறதுக்கே. அடுத்த பூவை பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குன்னு. இதே இப்போ நான் வந்து காமிச்சேன் இல்லையா, குட்டியாக பூக்கணும் அந்த ஒரு வெரைட்டியில் பட்டது தான். இந்த பிளான்ட் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள். இதில் எத்தனை ஃப்ளவர் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே அடுக்க இங்கே டாப்பில் பார்த்தீங்களா எத்தனை ஃப்ளவரு, ஒரு பிளான்ட்டில் தான் கொத்தா எத்தனை ஃப்ளவர் நிற்குதுன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பரான வெரைட்டி. அப்போ இதில் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே ஃப்ளவர் தான். ஃபுல்லாக வந்து விடாமல் பூ பூத்து குலுங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரோஜாயில் வந்து பட்டன் ரோஜா இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா சின்ன சின்ன பூ வந்து நிறைய அதிகமாக கொத்து கொத்தாக பூத்து கிடக்கும். அந்த ஒரு வெரைட்டியில் நம்ம அடீனியம் வந்து பூத்து கிடக்கிறத பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ இதில் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க இந்த பிளான்ட்டு.
இது பாருங்க, அடுத்த ஒரு வெரைட்டி. இதுவும் வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இந்த மாதிரி பிங்க் கலர் ஷேடு, ஒரு light baby pink colour shade வரக்கூடியது. இதோட கேடக்ஸை பாருங்கள், ரொம்ப பெரிய கேடக்ஸு. நம்ம வந்து 200, 250, 300 இந்த ரேட்டுக்கு வரக்கூடியது எல்லாமே சின்ன பிளான்ட் கிடையாது, மீடியம் சைஸில் கேடக்ஸ் வரக்கூடிய பிளான்ட்டு. அதனால் வாங்கினவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். பெரிய அடீனியம் பிளான்ட்டோட அழகை பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் முதல்ல அடீனியம் பிளான்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கோங்க. அதோட கேரு, அதை எப்படி நம்ம வந்து பராமரிக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரி பாட்டி மிக்ஸ் எடுக்கணும், அதுக்கு என்னெல்லாம் வந்து ஃபர்டிலைசர் கொடுக்கணும், எல்லாமே வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து வாங்கிக்கோங்க. தெரியாமல் வந்து வாங்க வேண்டாம் எல்லோரும். கண்டிப்பாக அதே மாதிரி தான் அடீனியம் பிளான்ட் வளர்த்துற எல்லோரும் சாஃப் ஃபங்கிசைடு கையில் வச்சுருக்கணும். இந்த சாஃப் ஃபங்கிசைடு இல்லாமல் நீங்கள் வந்து அடீனியம் பிளான்ட்டு வாங்குறது வேஸ்ட்டு. அதனால கையில் வந்து சாஃப் ஃபங்கிசைடு வச்சுக்கோங்க. அதோட பெனிஃபிட் என்னன்னு நான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் அடீனியம் பிளான்ட்ஸை பற்றி தெரியாதவங்க, அடீனியம் பிளான்ட்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுற யாராச்சும் இருந்தீங்கன்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் வந்து அடீனியம்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் போட்டிருக்கேன். அதில் வந்து எப்படி நடணும், எப்படி கேர் பண்ணணும், என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், எப்படி ப்ரூன் பண்ணணும் எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். அதை ஒன்று செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அடீனியம் பிளான்ட் வாங்கலாமா, நம்மளால் வந்து கேர் பண்ண முடியுமா முடியாதுன்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க, சரியா? இதான் வந்து அடுத்த ஃப்ளவரு. ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, ரொம்ப சூப்பரான ஃப்ளவரு. நல்ல பெரிய பூவாக அப்படியே விரிஞ்சு நிற்கிது, அழகாக இருக்குது. அப்படியே கீழே வந்தோன்னா இது வந்து அடுத்த ஒரு ஃப்ளவரு, டார்க் பிங்க் கலரில் வரக்கூடியது. இந்த லைட் வெளிச்சத்தில் எப்படி இருக்குன்னு தெரியலை எனக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து டார்க் பிங்கில் வந்து இந்த ஒயிட் ஷேடு எடையடையாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல வெரைட்டி. இதுவுமே வந்து நல்ல பெரிய பூ, நல்ல பெருசாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த பார்த்தீங்களா, அடுத்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவரு அப்படியே கொத்தாக நிற்குது. ஒரே ஒரு பிரான்ச்சில் தான் எவ்வளோ ஃப்ளவர் நிற்குதுன்னு பாருங்கள். அதுவும் ரொம்ப சூப்பரான ஃப்ளவரு, ஒரு பிரான்ச்சில் தான் எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்கள். இதோட பெட்டல்ஸே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது, கொத்து கொத்தாக பூத்து கிடக்கு. இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறதுனால அப்படியே அந்த ஒரு பிரான்ச் வந்து இந்த மாதிரி தொங்கி போய் தான் இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ ஃப்ளவரும் இவ்வளோ முட்டும் நிற்கிறதுனால இது வந்து அப்படியே தொங்கி போய் தான் கிடக்கு.
இது வந்து அடுத்த வெரைட்டி. இதுவும் வந்து குட்டியாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஆனால் குட்டியாக பூத்தாலும் நல்லா அடுக்காக வந்து வரக்கூடிய வெரைட்டி. ரொம்ப அடுக்கான பெட்டல்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பர் வெரைட்டி தான் இது. அப்போ இதில் எல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கோ பார்த்தது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டி. இது வந்து இப்போ நம்ம கேமராவில் பார்க்கும்போது டார்க் ரெட்டாக இருக்குது. டார்க் ரெட்டு கிடையாது, லைட்டு ஒரு பேபி பிங்கும் இல்லை ரெட்டும் இல்லை, அந்த மாதிரி கலருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா. பெட்டல்ஸ் வந்து ரெண்டு அடுக்கில் தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பெட்டல்ஸு. இவ்வளோ பெருசாக பூ பூத்து நிற்கிறது அடினியம் கிடையாது, இது வந்து தாமரை. ரொம்ப பெரிய பூவாக பூத்துருக்கு. நம்மக்கிட்ட இன்டோர் பிளான்ட்ஸும் லோட்டஸோட டியூபரு, வாட்டர் லில்லி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அடீனியம் தவிர இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடீனியம் வந்து நல்ல வெரைட்டிஸ் இருக்குது, நான் வீடியோவில் காமிச்சதும் அது போகவும். அப்போ உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.